அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துடலாம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களில் எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் இருக்கீங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்குள்ளே தான் சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அண்ட் எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இன்னும் நல்ல குவாலிட்டி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டியும் வரும். Thank you.
வணக்கம். இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு வந்துட்டு பேரியல் பொருளாதாரம், மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னு சொல்றாங்களே அதுதான். இது கொஞ்சம் ம், பெரிய வார்த்தை மாதிரி இருக்கலாம். ஆனா நம்ம நாட்டு பொருளாதாரம், அந்த பெரிய சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க இது ரொம்ப முக்கியம். நாம இன்னைக்கு ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு பொருளாதார பாடப்புத்தகத்துல இருக்கிற சில முக்கியமான கருத்துக்களை ஆதாரமா வச்சு தான் பேச போறோம். நம்ம நோக்கம் வந்துட்டு வெறும் டெஃபினிஷன்ஸ் பார்க்கறது மட்டும் இல்ல. பேரியல் பொருளாதாரம்னா என்ன, அது ஏன் நமக்கு முக்கியம், அப்புறம் உலகத்துல என்னென்ன மாதிரி பொருளாதார அமைப்புகள் இருக்கு, நம்ம நாட்டுல பணம் அது எப்படி ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு போகுது, இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல உலகம் ஒரு பெரிய பொருளாதார கஷ்டத்துல இருந்தது. கிரேட் டிப்ரெஷன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அப்போ பொருட்கள் விக்கல, நிறைய பேருக்கு வேலை போச்சு, பயங்கர கஷ்டகாலம் அது.
அந்த சமயத்துல தான் ஜான் மேனார்ட் கீன்ஸ் ஸ்மித்தின்னு ஒருத்தர் பொருளாதாரம் ஏன் இப்படி தடுமாறுது, அரசாங்கம் என்ன செய்யணும்னு சில முக்கியமான ஐடியாஸ் சொன்னார். அதனால தான் இந்த மேக்ரோ பொருளாதாரம் இவ்ளோ முக்கியமாச்சு.
ஆமா, அதுக்கு முன்னாடி ராக்னர் ஃப்ரிஷ்னு ஒருத்தர் தான் முதன் முதல்ல பொருளாதாரத்தை மைக்ரோ, அதாவது சின்ன அளவு, மேக்ரோ பெரிய அளவு பிரிச்சு பார்க்கணும்னு சொன்னார். ஆமா, கரெக்ட். இந்த பெரிய பொருளாதாரம், அதாவது ஒட்டுமொத்த பொருளாதார பார்வை, இது வந்துட்டு வெறும் எக்கனாமிஸ்டுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் எனக்கும் நம்ம எல்லாருக்குமே இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாட்டு வருமானம் எப்படி இருக்கு, வேலைவாய்ப்பு எப்படி இருக்கு, விலைவாசி, இதெல்லாம் நம்மள நேரடியா பாதிக்குது இல்லையா? இந்த பெரிய படத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பாதிப்புகள் எல்லாம் ஏன் வருதுன்னு நமக்காவது கொஞ்சம் புரியும்.
சரி, அப்போ இந்த பேரியல் பொருளாதாரம்னா என்னன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாமா? மேக்ரோ, இது ஒரு கிரேக்க சொல். மேக்ரோஸ்னா பெரியன்னு அர்த்தமாம். அதனால பேரியல் பொருளாதாரம்னா ஒரு முழு நாட்டோட பொருளாதாரத்தையும் ஒட்டுமொத்தமா படிக்கிறது, எக்கானமி as a whole. இத சில சமயம் வருமான கோட்பாடு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஏன்னா இதுல முக்கியமா நாட்டு வருமானம், வேலைவாய்ப்பு, இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் தான் மையமா இருக்கு.
இதுல என்னென்னலாம் வரும்? இப்போ ஒரு நாட்டுல மொத்தமா எவ்வளவு பேருக்கு வேலை இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட், நாட்டோட மொத்த வருமானம், நேஷனல் இன்கம் எப்படி இருக்கு, அப்புறம் பொதுவா பொருட்களோட விலை ஏறிக்கிட்டே போகுதா, அதாவது பணவீக்கம், இன்ஃப்ளேஷன், பொருளாதாரம் சில சமயம் நல்லா வளருது, சில சமயம் ஏன் தடுமாறுது, அந்த பிசினஸ் சைக்கிள், அப்புறம் நம்ம நாடு மற்ற நாடுகளோட எப்படி வியாபாரம் செய்யுது, இன்டர்நேஷனல் ட்ரேடு, இந்த மாதிரி பெரிய விஷயங்களெல்லாம் இது அலசுது.
இது ஏன் முக்கியம்னு நீங்க கேட்டீங்கன்னா, ம்.
ம்.
ம், நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்னு, நம்ம நாட்டு பொருளாதாரம்ங்கிற பெரிய மிஷின் சரியா ஓடுதா இல்ல எங்கேயாவது பிரச்சனை இருக்கான்னா ஒரு ஓவரால் வியூ இது கொடுக்குது. ஒரு எப்படி சொல்றது, ஒரு நேஷனல் ஹெல்த் செக்கப் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ஓஹோ, சரி சரி.
ரெண்டாவது, எதிர்காலத்துல என்னென்ன பொருளாதார சவால்கள் வரலாம், தேவைகள் என்னன்னு ஓரளவுக்கு கணிக்க இது உதவும். இப்ப வானிலை அறிக்கை மாதிரி பொருளாதாரத்துல வரக்கூடிய மாற்றங்களை கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சுக்க இது ஹெல்ப் பண்ணும்.
புரியுது.
மூணாவது, அரசாங்கம் வந்துட்டு சரியான பொருளாதார கொள்கைகளை உருவாக்க இது ரொம்ப முக்கியம். வரிய கூட்டலாமா குறைக்கலாமா, வட்டி விகிதத்தை என்ன பண்றது, இந்த மாதிரி முடிவெடுக்க இந்த பெரிய படத்தோட புரிதல் ரொம்ப அவசியம். அரசாங்கத்துக்கு இது ஒரு கைடு மாதிரி.
அப்போ பாலிசி மேக்கிங்க்கு இது ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா. கடைசியா பாத்தீங்கன்னா, நம்ம பொருளாதாரம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு மத்த நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்க, உலக அளவுல நம்ம இடம் என்னன்னு தெரிஞ்சுக்கவும் இது உதவும்.
சரி, இந்த பேரியல் பொருளாதாரம் என்னென்ன விஷயங்களை உள்ள அடக்கி இருக்குதுன்னு ஸ்கோப் கொஞ்சம் பார்க்கலாம். முதல்ல நாட்டு வருமானம். நம்ம நாடு ஒரு வருஷத்துல மொத்தமா எவ்வளோ சம்பாதிக்குது, இது ரொம்ப அடிப்படை. அடுத்து பணவீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன். பொருட்களோட விலை தொடர்ந்து ஏறிட்டே போறது. இத வந்துட்டு மொத்த விலை குறியீட்டெண் டபிள்யூபிஐ, நுகர்வோர் விலை குறியீட்டெண் சிபிஐ, இதெல்லாம் வச்சு அளப்பாங்க இல்லையா?
ஆமா, அதெல்லாம் முக்கியமான இண்டிகேட்டர்ஸ்.
அப்புறம் வணிகச் சுழற்சி, பிசினஸ் சைக்கிள். பொருளாதாரம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. சில சமயம் நல்லா வேகமா போகும், பூம். சில சமயம் கொஞ்சம் குறையும், ரிசெஷன். ரொம்ப மோசமா போனா டிப்ரெஷன். அப்புறம் திரும்ப மெதுவா மீண்டு வரும், ரிகவரி. இது ஒரு சைக்கிள் மாதிரி. இது கூடவே வறுமையும் வேலையின்மையும், இதுவும் பெரிய டாபிக்ஸ். இவ்ளோ வளம் இருக்கும்போது கூட ஏன் இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு யோசிக்க வைக்குது.
ஆமா, அது ஒரு பொருளாதார முரண்பாடு, எக்கனாமிக் பாரடாக்ஸ் மாதிரி.
கடைசியா பொருளாதார வளர்ச்சி, எக்கனாமிக் growth. நம்ம பொருளாதாரம் எப்படி பெருசாகுது, அதுக்கு என்ன காரணம், அரசாங்கம் என்ன பாலிசி மூலமா இது ஊக்குவிக்கலாம், இதெல்லாம் இதுக்குள்ள வரும்.
ஆனா இந்த பெரிய படத்தை மட்டும் பாக்குறதுல சில சிக்கல்களும் இருக்கு. அதாவது பேரியல் பொருளாதாரத்துக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்கு.
ஓ, அப்படியா? என்ன மாதிரி?
ஒன்னு, சில சமயம் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது தனிப்பட்ட நிலவரங்கள், அந்த வேறுபாடுகள் நமக்கு தெரியாம போயிடலாம். இப்போ உதாரணத்துக்கு சராசரி வருமானம் நல்லா இருக்குன்னு சொல்வோம். ஆனா அதுக்குள்ள பணக்காரங்க ஏழைங்கன்னு பெரிய வித்தியாசம் இருக்கலாம்.
ஆமா, ஆவரேஜ் மறைச்சிடும்.
அதேதான், காட்டை பார்க்கும்போது தனி மரம் தெரியாத மாதிரி. ரெண்டாவது, இதுல சில சமயம் எல்லா மக்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, ஒரே மாதிரி தான் செயல்படுவாங்கன்னா ஒரு அனுமானம் செஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. ஹோமோஜினிட்டி அசம்ப்ஷன்னு சொல்வாங்க.
ம்.
உதாரணத்துக்கு
இப்ப அரசாங்கம் வரியை குறைச்சா எல்லாரும் உடனே நிறைய செலவு பண்ணுவாங்கன்னு நினைக்கலாம். ஆனா நிஜத்துல அப்படி இருக்காது. ஒவ்வொருத்தரோட சூழ்நிலை வேற, மனநிலை வேற.
சரிதான். மூணாவது ஒரு முக்கியமான பிரச்சனை, தொகுத்தலில் தவறுகள், ஃபாலசி ஆஃப் காம்போசிஷன். அதாவது ஒரு தனி ஆளுக்கு எது நல்லதோ அது மொத்த நாட்டுக்கும் நல்லதா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
சொல்றேன். இப்ப நீங்க சிக்கனமா சேமிக்கிறது உங்களுக்கு நல்லது தானே?
ஆமா.
ஆனா நாட்டுல இருக்கிற எல்லாரும் ஒரே நேரத்துல பயந்து போய் பணத்தை செலவு பண்ணாம சேமிக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்?
ஓ, அப்போ கடைகள்ல வியாபாரம் நடக்காது.
கரெக்ட். பொருட்களுக்கான தேவை குறைஞ்சு கம்பெனிகள் உற்பத்தியை குறைக்கும், ஆட்களை வேலையை விட்டு அனுப்பும். பொருளாதாரம் பாதிக்கப்படும். பாத்தீங்களா? தனிநபருக்கு நல்லது நாட்டுக்கு கெட்டதா மாறுது.
ஓ, இது முக்கியமான பாயிண்ட்.
ஆமா. கடைசியா பொருளாதாரம் சாராத சில விஷயங்கள். இப்ப அரசியல் நிலைத்தன்மை, சமூக பழக்க வழக்கங்கள், இயற்கை சீற்றங்கள் கூட பொருளாதாரத்தை பாதிக்கும். ஆனா இந்த மேக்ரோ எக்கனாமிக் மாடல்ஸ்ல இதுக்கெல்லாம் எப்பவும் இடம் இருக்கிறது இல்ல. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த மேக்ரோ டேட்டாவை நம்ம அனலைஸ் பண்ணணும்.
சரி சரி. அடுத்து பொருளாதாரம்னா என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா சொன்னா, ஏஜே பிரவுன்னு ஒருத்தர் சொல்றாரு, மக்கள் தங்கள் பிழைப்பை அமைத்துக் கொள்ளும் முறைதான் பொருளாதாரம்னு. அதாவது நாம எப்படி பொருட்களை உற்பத்தி செய்றோம், எப்படி அதை யூஸ் பண்றோம், எப்படி ஒருத்தரோட ஒருத்தர் பரிமாற்றம் செஞ்சுக்கிறோம், இந்த மொத்த சிஸ்டம் தான் பொருளாதாரம்.
ஆமா, இதுல அடிப்படை நடவடிக்கைகள் ரெண்டு. உற்பத்தி, ப்ரொடக்ஷன், அப்புறம் நுகர்வு, கன்சம்ஷன்.
இதுக்கு துணையா போக்குவரத்து, பேங்கிங், கல்வி மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் ஆக்டிவிட்டின்னு சொல்ற பரிமாற்றம், அப்புறம் வெளியுலகத்தோட நடக்கிற ஏற்றுமதி, இறக்குமதி, வெளிநாட்டு முதலீடு, இதெல்லாம் கூட பொருளாதார நடவடிக்கைகள் தான்.
உலகத்துல பல விதமான பொருளாதாரங்கள் இருக்கு. வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள்னு பிரிக்கலாம். அல்லது சின்ன பொருளாதாரம், பெரிய பொருளாதாரம்னு பிரிக்கலாம். ஆனா பொருளாதாரம் எப்படி இயங்குது அப்படிங்கிற முறைய சிஸ்டம் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் வச்சு பார்க்கும்போது ஒரு மூணு முக்கியமான அமைப்புகளை பத்தி நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஒரு பொருளாதாரம் எப்படி ஆர்கனைஸ் செய்யப்பட்டிருக்கு, எப்படி நடத்தப்படுதுங்கிற அடிப்படை வேறுபாட்டை காட்டுது.
ஆமா, அந்த மூணு முக்கிய அமைப்புகள் முதலாளித்துவம், சமதர்மம், அப்புறம் இது ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கிற கலப்பு பொருளாதாரம், மிக்சடிசம். இதை வந்துட்டு ஒரு பொருளாதாரத்தோட ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி கூட சொல்லலாம். முதலாளித்துவத்தோட தந்தைன்னு ஆடம் ஸ்மித்தையும் சமதர்மத்தோட தந்தைன்னு கார்ல் மார்க்ஸையும் பொதுவா சொல்லுவாங்க.
ஆமா, அவங்க முக்கியமான சிந்தனையாளர்கள்.
முதல்ல முதலாளித்துவம், கேபிட்டலிசம் பத்தி பார்க்கலாம். இதுக்கு சந்தை பொருளாதாரம், மார்க்கெட் எக்கானமின்னு இன்னொரு பேர் கூட இருக்குது. இதோட முக்கியமான அம்சம் என்னன்னா உற்பத்தி சாதனங்கள், அதாவது நிலம், ஃபேக்டரி மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் பெரும்பாலும் தனியாருக்கு சொந்தமா இருக்கும். Private ownership.
ஆமா, அவங்க அதை எப்படி பயன்படுத்தணும்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
அவங்களோட முக்கிய நோக்கம் லாபம் பார்க்கறது, ப்ராஃபிட் மோட்டிவ்.
கரெக்ட். உச்ச லாபம் அடையறது தான் அவங்களோட குறிக்கோளா இருக்கும்.
இதுல தொழில் தொடங்க, பொருட்களை வாங்க, விற்க, இதுக்கெல்லாம் பெரும்பாலும் சுதந்திரம் இருக்கும். Freedom of choice and enterprise. யார் என்ன தயாரிக்கணும், என்ன விலை வைக்கணும்னு பெரும்பாலும் சந்தையில இருக்கிற தேவையும் அளிப்பும், சப்ளை அண்ட் டிமாண்ட் தான் முடிவு பண்ணும்.
ஆமா, அதுக்கு பேரு தான் விலை இயங்கும் முறை, பிரைஸ் மெக்கானிசம். அதுதான் இந்த சிஸ்டத்தோட முக்கிய அம்சம்.
அப்ப அரசாங்கத்தோட பங்கு?
அது ரொம்ப குறைவா இருக்கும். தலையிடா கொள்கை, லெஸே ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டம் ஒழுங்கு, பாதுகாப்பு மாதிரி அடிப்படை விஷயங்களை மட்டும் பார்த்துப்பாங்க.
இதுக்கு உதாரண நாடுகள் அமெரிக்கா, ஜப்பான், இந்த மாதிரி நாடுகளை சொல்லலாமா?
ஆமா, பொதுவா அந்த நாடுகள் முதலாளித்துவத்துக்கு உதாரணமா சொல்லப்படுது. இந்த முதலாளித்துவ முறைக்கு சில நல்ல விஷயங்கள் இருக்கு. இது பொதுவா தானா இயங்கும், வளங்களை திறமையா பயன்படுத்தும், புதுமைகளை இனோவேஷனை ஊக்குவிக்கும். போட்டி இருக்கிறதுனால நல்ல பொருள் கிடைக்கும், விலை குறையலாம், வேகமா பொருளாதார வளர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்கு.
நுகர்வோருக்கு நிறைய சாய்ஸ் கிடைக்கும் இல்லையா? கன்சியூமர் சாவரனிட்டி.
ஆமா, ஆனா இதுல சில பிரச்சனைகளும் இருக்கு. முக்கியமா வருமானம், சொத்து இதெல்லாம் சில பேர்கிட்டயே போய் சேர வாய்ப்பு இருக்கு. ஏற்றத்தாழ்வு அதிகமாகலாம்.
பணக்காரங்க ஏழைங்க வித்தியாசம்.
ஆமா, அப்புறம் லாபம் தான் முக்கியங்கிறதுனால சில சமயம் சமுதாயத்துக்கு தேவையில்லாத, ஏன் தீங்கு விளைவிக்கிற பொருட்கள் கூட அதிகமா உற்பத்தி செய்யப்படலாம். வளங்கள் வீணாகலாம். விளம்பர போட்டியெல்லாம் பாருங்க. அப்புறம் இந்த பிசினஸ் சைக்கிள்ஸ், பொருளாதாரம் நிலையற்றதா இருக்கும்.
சரி, அடுத்து சமதர்மம், சோஷியலிசம் பத்தி பார்க்கலாம். இது வந்துட்டு முதலாளித்துவத்துக்கு ஆப்போசிட் மாதிரி. இதுல உற்பத்தி சாதனங்கள், அதாவது நிலம், தொழிற்சாலைகள், இதெல்லாம் யாருக்கு சொந்தம்?
அது வந்துட்டு அரசுக்கு அல்லது பொதுமக்களுக்கு சொந்தமா இருக்கும். பப்ளிக் ஓனர்ஷிப், தனியார்கிட்ட இருக்காது.
அப்போ என்ன உற்பத்தி செய்யணும், எவ்வளோ செய்யணும், என்ன விலை வைக்கணும், இதெல்லாம் யார் முடிவு பண்ணுவா?
அதுக்குன்னு ஒரு மைய திட்டமிடல் அமைப்பு, சென்ட்ரல் பிளானிங் அத்தாரிட்டி இருக்கும். அவங்க தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பாங்க.
அதனால தான் இதுக்கு திட்டமிட்ட பொருளாதாரம், பிளான்ட் எக்கானமி அல்லது கட்டளை பொருளாதாரம், கமாண்ட் எக்கானமின்னு பேர் இருக்குது.
ஆமா, இங்க முக்கிய நோக்கம் லாபம் கிடையாது, சமூக நலன், மேக்சிமம் சோஷியல் பெனிஃபிட் தான்.
எல்லாருக்கும் சம வாய்ப்பு, வருமானத்துல ஏற்றத்தாழ்வோ இருக்கக்கூடாது, ஈக்குவாலிட்டி ஆஃப் இன்கம், இதான் இதோட அடிப்படை.
ஆமா, போட்டி இருக்காது, ஏன்னா எல்லாமே அரசு கட்டுப்பாட்டுல இருக்கும். நுகர்வோருக்கு தேர்வு செய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்காது.
விலை இயங்கும் முறை, பிரைஸ் மெக்கானிசம் இதுல கிடையாது. அரசாங்கம் தான் விலையை நிர்ணயம் பண்ணும்.
சோவியத் யூனியன், சீனா பழைய காலத்துல இதெல்லாம் உதாரணமா சொல்லுவாங்க. ஆனா இப்ப அந்த நாடுகள்ல கூட நிறைய மாற்றங்கள் வந்தாச்சு.
சரி, இதோட நன்மைகள் என்ன?
நன்மைகள்னு பார்த்தா ஏற்றத்தாழ்வுகள் குறையும். வளங்களை வந்துட்டு திட்டமிட்டு தேவையான இடத்துக்கு ஒதுக்க முடியும். இந்த பொருளாதார ஏற்ற இறக்கங்கள், பிசினஸ் சைக்கிள்ஸ் அவ்வளவா இருக்காது. சமூக நலன், அதாவது கல்வி, சுகாதாரம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வகுப்பு சண்டைகள் இல்லாம இருக்கலாம்.
ம்.
அப்ப தீமைகள் என்ன?
தீமைகள்னு பார்க்கும்போது அரசாங்க கட்டுப்பாடு அதிகங்கிறதால ரெட் டேப்பிசம், அதாவது தேவையில்லாத தாமதங்கள், அதிகார வர்க்கத்தோட ஆதிக்கம் இதெல்லாம் இருக்கலாம்.
புதுசா ஏதாவது செய்யறதுக்கு, திறமையா வேலை செய்யறதுக்கு ஒரு ஊக்கம் இல்லாம போகலாம். ஏன்னா தனிப்பட்ட லாபம் இல்லையே.
மக்களுக்கு தேர்வு செய்யற சுதந்திரம் ரொம்ப கம்மி. எல்லா அதிகாரமும் ஒரே இடத்துல, அதாவது அரசாங்கத்துக்கிட்ட குவியறது ஒரு பெரிய ஆபத்து.
ஓகே, இப்ப மூணாவதா கலப்பு பொருளாதாரம், மிக்ஸ்டு எக்கானமி. இது பேர்லயே இருக்கு, மிக்ஸ்டு. இது வந்துட்டு முதலாளித்துவம், சமதர்மம் ரெண்டையும் கலந்து கட்டின ஒரு சிஸ்டம்.
ஆமா, ரெண்டு சிஸ்டத்தோட நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை குறைக்க முயற்சி பண்றது.
இதுல சொத்து, உற்பத்தி சாதனங்கள்?
இது எப்படி?
இதுல ரெண்டுமே இருக்கும். தனியாருக்கும் சொத்து வச்சுக்க உரிமை உண்டு, அதே சமயம் அரசாங்க நிறுவனங்களும் இருக்கும். ரெண்டும் சேர்ந்தே இயங்கும். அப்போ தனியார் துறை லாப நோக்கத்தோட இயங்கலாம்.
ஆமா, ஆனா அரசாங்கம் சில ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ் போடும்.
பொதுத்துறை?
அது பெரும்பாலும் சமூக நல நோக்கத்தோட செயல்படும்.
பொருளாதார பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பாங்க? விலை இயங்கு முறையும் இருக்குமா? அரசாங்க தலையீடும் இருக்குமா?
ரெண்டுமே இருக்கும். பிரைஸ் மெக்கானிசமும் வேலை செய்யும், அதே சமயம் தேவையுள்ள இடத்துல அரசாங்கமும் தலையிடும், ஸ்டேட் இன்டர்வென்ஷன்.
இதுல தனியாருக்கு சுதந்திரம் உண்டு, ஆனா ஒரு ஓவரால் கட்டுப்பாடு அரசாங்கத்துக்கிட்ட இருக்கும்.
ஆமா, இந்தியா, இங்கிலாந்து, பிரான்ஸ் இன்னைக்கு பெரும்பாலான நாடுகள் இந்த மாதிரி கலப்பு பொருளாதாரங்களா தான் இருக்குது.
இதோட நன்மைகள் என்ன? நன்மைகள்னு பார்த்தா ஓரளவுக்கு வேகமான பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும். அதே சமயம் சமூக நீதியையும் கவனிக்க முயற்சி நடக்கும். பேலன்ஸ்ட் எக்கனாமிக் குரோத்னு சொல்லலாம். வளங்களை சரியா பயன்படுத்த முடியும். அரசாங்கம் வரி மூலமா புரோகிரசிவ் டாக்ஸேஷனை, ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க முயற்சி செய்யலாம். மக்களுக்கு குறைந்தபட்ச கூலி, ரேஷன் கடைகள், ஃபேர் பிரைஸ் ஷாப்ஸ் மாதிரி சில சமூக பாதுகாப்பு திட்டங்கள் கிடைக்கும்.
சரி, இதுலயும் பிரச்சனைகள் இருக்குமா?
இல்லாம இருக்குமா? இதுலயும் இருக்கு. சில சமயம் பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்கும் நடுவுல ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம போகலாம், லேக் ஆஃப் கோஆர்டினேஷன்.
ரெண்டு பேரும் போட்டி போடுற மாதிரி ஆயிடலாம்.
ஆமா. அப்புறம் பொதுத்துறை நிறுவனங்கள் சில சமயம் திறமை இல்லாம இயங்கலாம், இன்எஃபிஷியன்சி.
தனியார் துறைக்கு அரசாங்கம் எப்போ நம்ம தொழில நாட்டுடைமை ஆக்கிடுமோன்னு ஒரு பயம், ஃபியர் ஆஃப் நேஷனலைசேஷன் இருக்கலாம்.
இதனால சில சமயம் ஏற்றத்தாழ்வுகள் குறையறதுக்கு பதிலா அதிகமாகவும் செய்யுதுன்னு சொல்றாங்க. அப்போ சுருக்கமா சொன்னா ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் அதோட பிளஸ் மைனஸ் இருக்கு.
ஆமா, முதலாளித்துவம் சுதந்திரம், வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. ஆனா ஏற்றத்தாழ்வு ஒரு பிரச்சனை. சமதர்மம் சமத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. ஆனா சுதந்திரம் திறமை அடிபடலாம். கலப்பு பொருளாதாரம் ரெண்டுக்கும் நடுவுல பேலன்ஸ் பண்ண பாக்குது. ஆனா அதுலயும் சில சிக்கல்கள் இருக்கு.
சரி, அடுத்து பேரியல் பொருளாதாரத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னும் ரெண்டு முக்கியமான கான்செப்ட்ஸ், இருப்பு மற்றும் ஓட்ட மாறிகள், ஸ்டாக் அண்ட் ஃப்ளோ வேரியபிள்ஸ். முதல்ல இருப்பு, ஸ்டாக்னா என்ன?
ஸ்டாக் அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல, at a point of time, நம்ம கிட்ட எவ்ளோ இருக்குன்னு சொல்றது.
உதாரணமா?
இப்போ இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு உங்க பேங்க் அக்கவுண்ட்ல எவ்ளோ பணம் இருக்கு, அது ஒரு ஸ்டாக்.
ஓ, ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் இன் டைம்ல.
அதேதான். அல்லது நாட்டுல எவ்ளோ தங்கம் கையிருப்பு இருக்கு, அல்லது இன்னைக்கு தேதிக்கே எவ்ளோ பேர் வேலை இல்லாம இருக்காங்க, இதெல்லாம் இருப்பு. இது ஒரு போட்டோ மாதிரி, ஸ்டாட்டிக்.
அப்போ ஓட்டம்னா?
ஃப்ளோ. அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில எவ்ளோ வருது, எவ்ளோ போகுதுன்னு சொல்றது.
எப்படி?
இப்ப உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு எவ்ளோ சம்பளம் வருது, அது ஒரு ஃப்ளோ. மாசம் பூரா வருது இல்லையா?
ம்.
ஆமா. அல்லது நாடு ஒரு வருஷத்துல எவ்ளோ பொருட்களை ஏற்றுமதி செய்யுது, எவ்வளவோ இறக்குமதி செய்யுது, இதெல்லாம் ஓட்டம். இது ஒரு வீடியோ மாதிரி, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, டைனமிக்.
அப்போ மூலதனம் ஒரு இருப்பு, ஆனா முதலீடு ஒரு ஓட்டம்.
கரெக்ட். அதே மாதிரி பண அளிப்பு ஒரு இருப்பு, ஆனா வருமானம், செலவு இதெல்லாம் ஓட்டம். இந்த வித்தியாசம் புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
இது கூடவே பொருளாதார மாதிரிகள் பத்தியும் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா, நிஜ உலக பொருளாதாரம் ரொம்ப சிக்கலானது. பல விஷயங்கள் ஒன்னோடு ஒன்னு தொடர்போட இருக்கு. அதை எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு நாம பயன்படுத்துற சுருக்கமான விளக்கங்கள், வரைபடங்கள் இதெல்லாம் தான் மாதிரிகள்.
ஒரு ஊருக்கு புதுசா போனா மேப் பார்க்கற மாதிரி.
அதேதான். பொருளாதாரம் எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்க இந்த மாதிரிகள் உதவும். இப்ப நாம அடுத்து பார்க்க போற வருமான சுழலோட்ட மாதிரி, circular flow of income model, இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
சரி, அந்த வருமான சுழலோட்டம் பத்தி சொல்லுங்க.
இது ஒரு ரொம்ப முக்கியமான மாதிரி. நம்ம பொருளாதாரத்துல இருக்கிற வெவ்வேறு பகுதிகள், அதாவது வீடுகள், ஹவுஸ்ஹோல்ட்ஸ், நாம் எல்லாரும், நிறுவனங்கள், ஃபர்ம்ஸ், கம்பெனிகள், அரசாங்கம், கவர்மெண்ட், வெளி உலகம், ரெஸ்ட் ஆஃப் the world, இவங்களுக்குள்ள பணம், பொருட்கள், சேவைகள் எப்படி ஓடிக்கிட்டே இருக்குன்னு இது காட்டுது.
நம்ம உடம்புல ரத்தம் ஓடுற மாதிரி சொல்றீங்களா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். பொருளாதாரம் நல்லா இயங்கணும்னா இந்த ஓட்டம், இந்த சர்க்குலேஷன் சரியா நடக்கணும். இந்த ஓட்டத்தை வச்சுதான் ஒரு நாட்டோட மொத்த வருமானத்தை, நேஷனல் இன்கம் எல்லாம் கணக்கிடுறாங்க. இது பேரியல் பொருளாதாரத்தோட அஸ்திவாரம்னே சொல்லலாம்.
ஓகே. இந்த வருமான சுழல் ஓட்டத்தை விளக்குறதுக்கு எத்தனை மாடல் இருக்கு?
பொதுவா மூணு விதமா படிப்படியா விளக்குவாங்க.
முதல்ல?
ரொம்ப சிம்பிளா இருதுறை மாதிரி, டூ செக்டர் மாடல். இதுல வெறும் வீடுகளும் நிறுவனங்களும் மட்டும்தான் இருப்பாங்க. அரசாங்கம் கிடையாது, வெளிநாட்டு வணிகம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான பொருளாதாரம்.
ஆமா.
அடுத்து மூன்று துறை மாதிரி, த்ரீ செக்டர் மாடல். இதுல வீடுகள், நிறுவனங்கள் கூட அரசாங்கமும் சேரும், கவர்மெண்ட் செக்டர். இது ஒரு மூடிய பொருளாதாரத்தை காட்டும், அதாவது வெளிநாட்டு வணிகம் இல்லை.
கடைசியா?
Four sector model. இதுல வீடுகள், நிறுவனங்கள், அரசாங்கம் கூட வெளி உலகமும் சேரும்.
இதுதான் நிஜ உலகத்துல இருக்கிற மாதிரி ஒரு திறந்த பொருளாதாரத்தை காட்டுது.
சரி, முதல்ல அந்த சிம்பிளான இருதுறை மாதிரி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இதுல வீடுகள், அதாவது நாம என்ன செய்வோம்? நிறுவனங்கள் உற்பத்தி செய்யற பொருட்களை வாங்குவோம். அதுக்கு பேரு நுகர்வு, கன்சம்ஷன். அதே சமயம் நம்ம கிட்ட இருக்கிற உழைப்பு, நிலம், மூலதனம், அமைப்பு திறன், இதெல்லாம் உற்பத்தி காரணிகள், ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன். இது நிறுவனங்களுக்கு நாம கொடுப்போம்.
கரெக்ட். நிறுவனங்கள் என்ன செய்யும்? வீடுகள் கிட்ட இருந்து இந்த உற்பத்தி காரணிகளை வாங்கி ஹையர் பண்ணி அதை வச்சு பொருட்களை உற்பத்தி செய்யும். உற்பத்தி செஞ்ச பொருட்களை திரும்ப வீடுகளுக்கு விற்கும்.
இதுல ரெண்டு விதமான ஓட்டம் இருக்கு அப்போ.
ஆமா, ஒன்னு உண்மை ஓட்டம், ரியல் ஃப்ளோ. வீடுகள்ல இருந்து நிறுவனங்களுக்கு உழைப்பு, நிலம் போகுது. நிறுவனங்கள்ல இருந்து வீடுகளுக்கு பொருட்கள், சேவைகள் வருது. இன்னொன்னு பண ஓட்டம், மானிட்டரி ஃப்ளோ. நிறுவனங்கள்ல இருந்து வீடுகளுக்கு சம்பளம், வாடகை, வட்டி, லாபம், ஃபேக்டர் இன்கம் அப்படின்னு பணம் வருது. வீடுகள் அந்த பணத்தை வச்சு நிறுவனங்கள் கிட்ட இருந்து பொருட்களை வாங்குது. அந்த நுகர்வு செலவு, கன்சம்ஷன் எக்ஸ்பெண்டிச்சர் பணம் திரும்ப நிறுவனங்களுக்கு போகுது.
இது ஒரு வட்டம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கு.
அதேதான் இந்த சிம்பிள் மாடலோட அடிப்படை சமன்பாடு. Y is equal to C plus I. அதாவது மொத்த வருமானம் Y is equal to நுகர்வு செலவு C plus முதலீட்டு செலவு I. இங்க முதலீடுங்கிறது நிறுவனங்கள் செய்யற செலவு.
ஓகே, அடுத்து மூன்று துறை மாதிரி. இதுல அரசாங்கம் உள்ள வருது.
ஆமா, அரசாங்கம் எங்க பண்ணவும் வீடுகள் நிறுவனங்கள்கிட்ட இருந்து வரி வாங்கும். அந்த பணத்தை வச்சு அரசாங்கம் சில செலவுகள் செய்யும். ரோடு போடுறது, ஸ்கூல் கட்டுறது, ராணுவத்துக்கு செலவு பண்றது மாதிரி. சில சமயம் அரசாங்கம் நேரடியா பணமாவும் கொடுக்கும், பென்ஷன், மானியம் மாதிரி. அதுக்கு பேரு பண பரிவர்த்தனைகள்.
Social transfers.
அப்போ இப்போ மொத்த வருமானத்துல அரசாங்க செலவும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது.
ஆமாம், அதனால இப்ப சமன்பாடு கொஞ்சம் மாறும். Y is equal to C plus I plus G. மொத்த வருமானம் is equal to நுகர்வு பிளஸ் முதலீடு பிளஸ் அரசாங்க செலவு.
சரி, கடைசியா நான்கு துறை மாதிரி. இதுதான் நிஜ உலக பொருளாதாரம் மாதிரி.
ஆமாம், இதுல வெளித்துறை சேருது, அதாவது மத்த நாடுகளோட நாம பண்ற வணிகம். இதுல ரெண்டு முக்கியமான விஷயம்: ஏற்றுமதி எக்ஸ், இறக்குமதி எம்.
ஏற்றுமதினா நாம வெளிநாட்டுக்கு பொருட்களை விக்கிறது. இறக்குமதினா நாம வெளிநாட்டிலிருந்து வாங்குறது. கரெக்ட். நாம பொருட்களை ஏற்றுமதி செஞ்சா வெளிநாட்டுல இருந்து நமக்கு பணம் வரும். அது நம்ம வருமான ஓட்டத்துல சேரும். நாம பொருட்களை இறக்குமதி செஞ்சா நம்ம பணம் வெளிநாட்டுக்கு போகும். அது நம்ம வருமான ஓட்டத்துல இருந்து வெளிய போற மாதிரி.
யோசிச்சு பார்த்தா நாம யூஸ் பண்ற போனு, டிவி நிறைய வெளிநாட்டுல இருந்து வருது, இறக்குமதி. அதே சமயம் நம்ம சாஃப்ட்வேரு, துணிமணிகள் வெளிநாட்டுக்கு போகுது, ஏற்றுமதி.
ஆமா, இந்த ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் உள்ள வித்தியாசம் எக்ஸ்எம். இதுக்கு பேரு நிகர ஏற்றுமதி, நெட் எக்ஸ்போர்ட்ஸ்.
இதுவும் நம்ம நாட்டு வருமானத்தை பாதிக்கும். ஏற்றுமதி அதிகமாயிருந்தா வருமானம் கூடும். இறக்குமதி அதிகமாயிருந்தா வருமானம் குறையும். இதையும் சேர்த்தா நமக்கு முழு சமன்பாடு கிடைக்கும். Y equal to C plus I plus G plus X M.
இதுதான் ஒரு திறந்த பொருளாதாரத்துல வருமானம் எப்படி உருவாகுது, எப்படி சுழற்சி ஆகுதுன்னு காட்டுற முழு படம்.
ஆமா, இது பேரியல் பொருளாதாரத்தோட ரொம்ப அடிப்படையான முக்கியமான ஒரு மாடல்.
அருமை. அப்போ நாம இன்னைக்கு ம், பேரியல் பொருளாதாரம்னா என்ன, அது ஏன் முக்கியம், அதோட சில குறைகள் என்ன, அப்புறம் முதலாளித்துவம், சமதர்மம், கலப்பு பொருளாதாரம்னு மூணு முக்கிய அமைப்புகள் எப்படி இயங்குது, அதோட பிளஸ் மைனஸ் என்ன, கடைசியா நம்ம பொருளாதாரத்துல பணம் எப்படி வீடுகள், நிறுவனங்கள், அரசாங்கம், வெளி உலகம்னு ஒரு சுழற்சியில ஓடிக்கிட்டே இருக்குன்னு வருமான சுழல் ஓட்டம் பார்த்தோம்.
ஆமா, நிறைய விஷயங்கள் கவர் பண்ணிருக்கோம்.
இதுல இருந்து நம்ம முக்கியமா எடுத்துட்டு போக வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மள சுத்தி நடக்கிற பெரிய பொருளாதார மாற்றங்கள் இருக்கு இல்லையா, வேலைவாய்ப்பு, விலைவாசி, வளர்ச்சி மாதிரி, அதையெல்லாம் புரிஞ்சுக்க இந்த பேரியல் பொருளாதாரம் ஒரு முக்கியமான கருவி. இது அரசாங்கத்தோட பாலிசி, உலக நடப்புகள் எப்படி நம்மள பாதிக்குதுன்னு தெரிஞ்சுக்கவும் உதவுது.
கரெக்ட். இந்த கலந்துரையாடலை தொடர்ந்து நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு நாம பார்த்த இந்த பொருளாதார அமைப்புகள், முதலாளித்துவம், சமதர்மம், கலப்பு பொருளாதாரம், இதெல்லாம் அப்படியேவா இருக்கா, இல்ல காலப்போக்குல மாறிக்கிட்டே வருதா? இப்போ உலகமயமாக்கல், அப்புறம் புதுசு புதுசா வர தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி, பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், இதெல்லாம் இந்த அமைப்புகளை எப்படி மாத்தி அமைக்குது? உதாரணமா இந்தியா மாதிரி ஒரு கலப்பு பொருளாதார நாட்டுல இந்த மாற்றங்கள் சாதாரண மக்களோட வாய்ப்புகளையும் அவங்க சந்திக்கிற சவால்களையும் எந்த அளவுக்கு நேரடியா பாதிக்குது? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்வி. இந்த பொருளாதார ஆய்வில் எங்களுடன் இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம்.